வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் THANGAM TALKS. Vijay Sethupathi அவர்கள் நடித்த Ace திரைப்படம் விமர்சனத்தை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த படத்தை பற்றி நம்ம ஒரு வரியில இந்த கதையை சொல்ல வேண்டும் என்றால், ஹீரோ வந்து மலேசியா செல்கிறார். நல்லவனாக மாறி வாழ வேண்டும் என்பதற்காக மலேசியா செல்கிறார். அங்க வந்து யோகி பாபுவோட இணைந்து வாழ்கின்றார். அப்போது வந்து ஒரு காதல் ஏற்படுகிறது. அந்த காதலிக்கு பணப்பிரச்சனை. அந்த பணப்பிரச்சனை போக்குவதற்காக யோகி பாபுவோடு சேர்ந்து ஒரு இடத்துல கடன் வாங்க போறாரு. அங்க வில்லனை சந்திக்கிறாரு. அந்த வில்லன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதிக கடன் ஏற்படுகிறது அவருக்கு. அந்த கடனை அடைப்பதற்காக கொள்ளையடிக்க மலேசியாவிலிருந்து கொள்ளையடிக்கிறாரு. அந்த கொள்ளையிலிருந்து எப்படி தப்பிச்சு தன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார் என்பதுதான் ஒரு வரியில் சொல்ல வேண்டிய கதையாகும் நண்பர்களே. வாங்க, இந்த கதைக்களத்தில் யார் யார் நடித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். இந்த படத்தை இயக்கி இருப்பவர் ஆறுமுககுமார், எழுதியவர் ஆறுமுககுமார் தான், அவர் தான் தயாரிப்பவர், அவர் ஆறுமுககுமார் தான். நடிப்பு மெயின் ஹீரோ வந்து விஜய் சேதுபதி, ருக்மணி வசந்தர் ஹீரோயின். ஒளிப்பதிவு கரண் பி ராவத், இசையமைத்தவர் வந்து ஜஸ்டின் பிரபாகரன், தயாரிப்பு நிறுவனம் செவன் சீஸ் நிறுவனம். இந்த டீம் தான் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். யார் முக்கியமா நடிச்சிருக்காங்க அதையும் பார்த்துருவோமா? போல்டு கண்ணனாக நம்ம விஜய் சேதுபதி, ஹீரோயினியாக ருக்மணி வசந்த், அவர் ருக்மணியை தான் நடிச்சிருக்காரு. அதுல தர்மாவாக அவினாஷ் நடிச்சிருக்காரு. ராஜதுரை பப்ளு பிருத்திவிராஜ் வில்லனாக, ரெண்டு வில்லன் இதுல. திவ்யா பிள்ளை சிறப்பாக நடிச்சிருக்காங்க. காமெடியாக யோகி பாபு. படம் பூராவும் மலேசியாவில் தயாரித்திருக்கிறார்கள். வாங்க, ஒவ்வொரு நடிப்பை பத்தி இப்ப பேசலாம் நண்பர்களே. ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜய் சேதுபதி அவர்கள் அடுத்த படம் இப்போ நல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சக்ஸஸுக்கு பிறகு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பெரிய சக்ஸஸை கொடுப்பான்னு போய் பார்த்தோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா அவர் ரொம்ப ஸ்டைலான ஹீரோ வந்தார். ஸ்லீமா, ஆக்ஷன், காதல், ஃபைட்டு, இது எல்லாத்தையும் கச்சிதமாக செய்திருந்தார் விஜய் சேதுபதி அவர்கள். ருக்மணி வசந்த் அருமையா, அவங்க தான் வந்து ஹீரோயின். அந்த மலேசியாவில் அப்பா அம்மா இல்லாத ஒரு அப்பாவோட இரண்டாவது கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எப்பவுமே சோகத்தோடு இருக்காங்க. ஆனால் காதல் காட்சிகளில் மிளிர்கிறார். ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க அவரை. யோகி பாபு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடி செய்ய முயன்றிருக்கிறார். ஒரு காமெடி எடுபடுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து காமெடி எடுபடுகிறது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் ஃபைட்டு நல்லா தான் இருக்குது. நல்ல சிறப்பாக பண்ணியிருக்கிறார்கள். ஸோ மலேசியாவில் எடுத்திருக்காங்க. முக்கியமாக மலேசியான்னு நம்ம பிரம்மாண்டம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இங்கே வந்து சிம்பிளான தமிழர்கள் வாழும் இடத்துல வந்து எடுத்திருக்காங்க. நல்ல சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றாக இருக்கின்றது. ஒளிப்பது பரவாயில்லை, சிறப்பாக இருக்கிறது. மியூசிக் பாடல்கள் வந்து நல்லா இருக்கு. ஒரு இரண்டு பாடல்கள் கேட்கும்படியாக இருக்கின்றன. ஆனால் சண்டை காட்சிகள் வந்து அந்த மியூசிக் ஸ்டிங்க் ஆகலை.
சவுண்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. பப்ளு வில்லன், அதாவது காம வில்லன், அது அது நல்லா நடிச்சு. அவர் கொடுத்த கேரக்டர் பப்ளு வந்து ரொம்ப நாள் கழிச்சு திரையில் பார்க்குறோம், சூப்பராக நடிச்சிருக்காரு. இன்னொரு வில்லன் அருமையாக நடிச்சிருக்காரு. அவரெல்லாம் பெரிய வில்லன், ஆனால் நடிப்பு நன்றாக இருக்கிறது. அவர் காட்சிகள் வந்து அவ்வளோ சிறப்பாக, அவ்வளோ பெரிய வில்லனுக்கு அவ்வளோ சிறப்பான காட்சிகள் இதில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். மலேசியாவில் அங்கே கடன் வாங்குவதற்காக அங்கே ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரே குடிசை பகுதியாக இருக்குது. ஒரே எங்கே பார்த்தாலும் சீட்டு விளையாடு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஸோ அந்த சீட்டு விளையாட்டை வச்சு தான் இந்த நேமே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீட்டு விளையாட்டு 3 சீட்டு போடுறாங்க. அது ஒன்றும் நமக்கு புரியலை. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, ஹீரோ வின் பண்ணிட்டாரு, அவர் வின் பண்ணார், இவர் வின் பண்ணிட்டாரு, இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் வருது. ஸோ அது அந்த இடம் எனக்கு புரியவில்லை. காமெடி 2 பேரும் ரொம்ப காமெடியை நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருசாக விழுந்து விழுந்து சிரிக்க முடியாது, ஓரளவு சிரிக்கும்படியாக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. அதாவது மலேசியாவில் கொள்ளையடிக்கிற போகிறாரு. அந்த கொள்ளையடிக்க போகின்ற காட்சி வந்து எனக்கு வந்து ஒற்றுக்கொள்ளவே இல்லை. இது லாஜிக்கே இல்லை. மலேசியாவில் எவ்வளோ சிம்பிளாக கொள்ளையடிக்கலாமா என்பதை காமித்திருக்கிறார்கள். மெதுவாக போகிறாரு, மெதுவாக கொள்ளையடிச்சுட்டு பணத்தில் எடுத்துகிட்டு மெதுவாக பல கோடியை எடுத்துகிட்டு போகிறாரு. போலீஸில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அதை வாட்ச் பண்ணுறாங்க. ஈஸியாக தப்பிச்சுட்டு வர்றாரு கொள்ளையடிச்சு. ஆனால் இந்த காட்சி தான் வந்து லாஜிக் இல்லாமல் இருக்குது. சேசிங் இருக்குது, கார் சேசிங் இருக்குது, பைக் சேசிங் இருக்குது. இந்த சேசிங்கெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. மலேசியாவில் இவ்வளோ ஈஸியாக கொள்ளையடிச்சிட்டு தப்பிக்கிறது நடக்கிற காரியமா என்பது எனக்கு புரியவில்லை. ஸோ vijay sethupathi நல்லா நடிச்சிருந்தார் அதில். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே லென்த்தாக போயிட்டுருக்கு. காமெடி ஃபைட்டு, காமெடி ஃபைட்டு, காமெடியோட ஃபைட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கு என்னமோ அவ்வளவு எடுபடல அந்த இடத்துல. ஃபைட் காமெடி ஃபைட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஒரு அவர்களுடைய ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். ஸோ பாடல்கள் நன்றாக இருந்தது, இசை பரவாயில்லை. திவ்யா பிள்ளை மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. 2 பேரும் அழகான பெண்களை இங்கே காமிச்சிருக்காங்க. அழகாக ரொம்ப அழகாக வளம் வந்திருக்காங்க. கிளாமர் திவ்யா பிள்ளை கொஞ்சம் கிளாமராக காமிச்சிருக்காங்க, கொஞ்சம் நல்லா இருக்கு. vijay sethupathi கேஷுவலாக ஆக்ட் பண்ணியிருக்காரு, அவர் பிரச்சனை இல்லை. அவருக்கு கொடுத்த கேரக்டர் அழகாக ஸ்டைலாக காதல் காட்சியில் அந்த அவருடைய ஸ்டைலே நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா விஜய் சேதுபதிக்கு பாராட்டு. ஹீரோயினி நல்ல அழகாக வளம் வந்திருக்கிறார். நிறைய வேலை செய்கிறாரு, ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க, ரியல் எஸ்டேட் வேலை செய்கிறாங்க, ஏகப்பட்ட வேலைகள். பரவாயில்லை, நல்லா இருக்கு. காதல் காட்சிகளில் நன்றாக நடித்திருக்கின்றார். இன்னும் சிரிக்க வச்சிருந்தா கிளாமராக இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் படம். யோகி பாபு சில நேரங்களில் சிரிக்க வைக்கிறார், சில நேரங்களில் கடுப்பேற்றுகிறார் என்றே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஓரளவு சிரிப்பு இல்லை, சில நேரங்களில் சிரிப்பே வரல. ஸோ படம் மொத்தத்தில் வீரம், காதல், கொஞ்சம் காமெடி கலந்த ஒரு பொழுதுபோக்கு சித்திரம் என்றே சொல்லலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்களாக்க ஜாலியாக சென்று குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் என்று சொல்லலாம். இயக்குனர் ஆறுமுககுமார் ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் மூவியை உருவாக்க முயற்சி செய்திருக்கிறார். சில இடங்களை தவிர பல இடங்களில் நன்றாகவே செய்திருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கதைக்களத்தில் சந்திப்போம் நண்பர்களே.